Kattankudy telecom ரோட்டில் இருக்கிற இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் இப்போ கொஞ்ச நாளாகவே கொஞ்சம் ஃபேமஸாக நிறைய பேர் வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்க்கிங்க. இந்த கடை த வேஃபிள் டைம்ன்ற இந்த கடை வந்து நேற்று 7 மணிக்கு தான் திறந்த கடை. இது ஒரு புது கடை, வேஃபிள் கடை. ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகளில் வந்து நம்ம நிறைய வேறு வகையான சாப்பாடு சாப்பிட்ருக்கோம். வேஃபிள் சாப்பிட்டதா எனக்கு ஞாபகம் இல்லை. பெரும்பாலும் கொழும்புகளில் தான் நான் வேஃபிள் சாப்பிட்ருக்கேன். மட்டக்களப்பில் அதுவும் காத்தாங்குடியில் இவ்வளவு டேஸ்டான வேஃபிள் நான் சாப்பிட்டே இல்லை. எப்படி எப்படி சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நான் இதுக்கு இப்போ இந்த வீடியோ எடுக்கும் முதலே சாக்லேட் வேஃபிள் ஒன்று சாப்பிட்டேன். சட்டுப்படி இருந்துச்சு. நிறைய நியூட்டெல்லாம் சாக்லேட் நட்ஸ் எல்லாம் போட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. வாங்க, இந்த கடையில் இன்னும் நிறைய வகையான வேஃபிள்ஸ் எல்லாம் இருக்குது, அதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம் வாங்க. ரைட், நமக்கு வந்து இப்போ வந்து சாக்லேட் வேஃபிள் வந்திருக்கு. இதை ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குண்டு பாருங்கள். சாக்லேட்டில் வேஃபிளில் வந்து நிறைய அந்த இது வந்து என்னது முந்திரி உங்கள்கிட்ட நிறைய சாக்லேட்ஸ் எல்லாம் இருக்கு. ட்ரை பண்ணி பார்ப்போம். வாவ், நல்ல சாஃப்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள தெரியும், நிறைய சாக்லேட் எல்லாம் வச்சு நல்ல சாஃப்டாக அந்த இதெல்லாம் கடிபடுறதெல்லாம் நல்லா கறக்கு முருகன் இருக்கு, நல்லா இருக்கு. உங்களுக்கு சாக்லேட் விருப்பம்டா கட்டாயம் இது பிடிக்கும். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ணி இந்த ஸ்க்ரம்பிள் டெக் வேஃபிள் வந்துட்டு இது வந்து 200 ரூபா. இதை இந்த கவர் நமக்கு தேவையில்லை, கவரை விட கவர்லாம் பார்த்தா நல்லா இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து 200 ரூபா தான் ஸ்க்ரம்பிள்ட் எக் வேஃபிள். இதில் சீஸ் வச்சது வேணீங்கன்னா 280 ரூபா. இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் உண்மையாக இன்றைக்கு தான் வேஃபில்ட வந்து இப்படி உரைப்பா ஸ்க்ரம்பிள் எக் வச்சு சாப்பிட்டு பார்க்கேன். உண்மையாக எப்படி சொல்கிறேன், ஆற்றுல இருக்கு. ஒரு சாண்ட்விச் சாப்பிட்ற ஃபீல் வருது, ஒரு சாண்ட்விச் சாப்பிட்ற ஃபீல் வருது. செம டேஸ்ட்டாக இருக்கு. 200 ரூபாய்க்கு இது வேறு லெவல் லாபம். இது வந்து பார்த்தீங்கன்னா பீஃப் பெட்டி வச்ச வேஃபிள். உண்மையாக நான் இங்கே தான் ஃபர்ஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். நடுவில் சீஸ் வச்சுருக்காங்க, பீஃப் பெட்டி ஒன்று வச்சுருக்காங்க, சலாட் வச்சுருக்காங்க, நிறைய சோஸ் எல்லாம் ஊற்றி சாஃப்டான வேஃபிள்ஸுக்குள்ளே உங்களுக்கு இது பர்கர் சாப்பிட்ற மாதிரி இருக்காது. அந்த உங்களுக்கு ஒரு வேஃபிள் சாப்பிட்ற ஃபீலோட அதுக்கு நடுவில் கிறிஸ்பியாக பெட்டியெல்லாம் வச்சு, இது கிறிஸ்பி பெட்டியில் பெட்டியெல்லாம் வச்சு சலாட் நிறைய சோஸ் எல்லாம் வச்சு சாப்பிட்றேன். உண்மையாக ஒரு புது அனுபவமாக இருக்குது. இது எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா 380 ரூபா தான். 380 ரூபாய்க்கு வேர்த்தாண்டு கேட்டிங்கன்னா செம வேர்த்.
நல்லா சாஃப்டாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு ஒரு புது சாப்பாடு சாப்பிட்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்களோட இந்த பெட்டி, இவங்களோட வேஃபிள் எல்லாமே வந்து அவங்க ஓனாக ப்ரொடக்ட் பண்ணுறது. இப்போ ஃப்ரோசன் பெட்டியை வேண்டி பொரிச்சு போட்டு நடுவில் வைக்கிறது இல்லை. பெட்டி ஆகட்டும், கிறிஸ்பி சிக்கன் ஆகட்டும், எல்லாமே அவங்களோட ஓன் ப்ரொடக்ஷன். அப்போ உங்களுக்கு என்ன சொல்கிறேன், நீங்கள் எல்லா கடையிலையும் சாப்பிட்ற மாதிரி இங்கே இருக்காது, அவங்களுக்கு வந்து ஒரு டேஸ்ட் இருக்கும் இதில். இங்கே வந்து வேஃபிள்ஸில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸ்க்ரம்பிள்ட் எக் இருக்குது, ஸ்க்ரம்பிள்ட் எக் வித் சொசேஜ் இருக்குது, சிக்கன் கீமா, பீஃப் கீமா இருக்குது. ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 200, 250 அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. கூடின ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 330, 380 தான். இவங்களோட வேஃபிளில் எந்த ஃபேவரட் எதுன்னு கேட்டிங்கன்னா ஸ்வீட் க்ரீம் வேஃபிள்ஸ். அதில் வந்து சாக்லேட் வேஃபிள் வந்து 380 ரூபாய்க்கு தராங்க. ஆத்தலாக இருக்கு, செம டேஸ்ட்டாக இருக்குது. நிறைய நியூட்டெல்லா நட்ஸ் எல்லாம் போட்டு வேறு லெவலாக இருக்குது. மஸ்ட் ட்ரை. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இந்த வேஃபிள் டைம்ன்ற கடையில் இவங்கட இந்த சாக்லேட் வேஃபிள் 380 ரூபாயோடது ட்ரை பண்ணி பாருங்க. ரைட், இப்போ வந்து நம்ம என்ன சாப்பிட போகிறோம்டா, ஸ்க்ரம்பிள்ட் சொசேஜஸ் வித் சீஸ். இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ட வந்து காட்டுங்க ப்ரோ, எவ்வளோ சொசேஜஸ் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. சொசேஜஸை கட் பண்ணி நிறைய சீஸோட போட்டிருக்காங்க. அந்த வேஃபிள் நல்ல சாஃப்டாக ஸ்பைசியாக இருக்குது. ஒரு நிறைய மயோனீஸ், சோஸ், சொசேஜஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்காங்க. இதை உங்களுக்கு சாப்பிடக்குள்ள வந்து எப்படி அந்த வேஃபிள்ற டேஸ்ட் வருதோ அதை டொமினேட் பண்ணி கொண்டு உங்களுக்கு அந்த சொசேஜஸ் டேஸ்ட் வருது. அப்படி என்னென்ன அர்த்தம், அவங்க நிறைய சொசேஜ் போட்டிருக்காங்க. சலாடில் சோஸ், மயோனிஸ் எல்லாமே வேறு லெவலாக போட்டிருக்காங்க. இது வந்து எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா 280 ரூபா தான். இது 250 ரூபா. 280 ரூபாய்க்கு பாருங்க எவ்வளோ. இப்போ நம்ம வந்து வேஃபிள் டைம் கடையில் வந்து ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இதுக்கு ஒரு குயிக் ரிவ்யூ நான் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்குற காசுக்கு உங்களுக்கு வேர்த்தாகவும் குவாலிட்டியாகவும் குவான்டிட்டிலையும் கூடயா ஒரு டெசர்ட்டாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஸ்பைசஸோட கிக் ஸ்டார்ட் பண்ணுமா இருக்கட்டும், நீங்கள் வந்து இந்த வேஃபிள் டைமை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வேஃபிள் டைமோட லொக்கேஷன் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை உங்களுக்கு இந்த லொக்கேஷனை தெளிவாக சொல்லணும்னா, காத்தாங்குடியில் ஃபர்ஸ்ட்டாக இருக்கிற சிக்னல் லைட், அது வந்து ஒர்க் பண்ண சிக்னல் லைட், அதில் வந்து டெலிகாம் ரோட், அந்த டெலிகாம் ரோட்டில் நீங்கள் கொமர்ஷியல் பேங்கை தாண்டிங்கன்னா இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகளை நீங்கள் பார்க்கலாம். அதில் இந்த புதுசாக திறந்த வேஃபிள் டைமை நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும். அப்படியே மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.